வணக்கம்ங்க, நாங்க Bismillah கார்ஸ் பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு சொல்லி தான் போட்டேன். வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டேன், நானு சொல்லி தான் போட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 5 வண்டி வித்துருவேன். இது அஞ்சாவது வண்டிங்க. நானும் ஒன்று கூட்டுட்டும் ரெண்டு வண்டி. அதுக்கு முன்னே நைட்டு ஒன்று டெலிவரி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அப்புறமா நானும் ஒன்று போயிடுச்சு. நானும் போயிட்டு கால் பண்ணாரு நைட்டு. பட்டுக்கோட்டைங்க, பட்டுக்கோட்டை இங்கேருந்து 380 கிலோமீட்டர் போயிட்டு நைட்டு 11:30 மணிக்கு போயிருக்காரு. காலையில எனக்கு ஃபோன் போட்டாரு, அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. ஒரு லோ பட்ஜெட்ல கொடுத்த நானோவே இந்த சூப்பரா இருக்கும் ஏசி ஒர்க்கோட. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இனோவா ஒன்று வந்திருக்கு. இனோவா ஒன்று வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். டொயோட்டா குவாலிசி ஒன்று வந்திருக்கு பச்சை கலர்ல, அதுவும் அப்டேட் பண்றேன். இப்போ அஞ்சாவது வண்டி கொடுக்குறாங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, மூணு வண்டி, மூணு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குதுங்க பின்னாடி. நானோ ஒன்று டெலிவரி, நாலாவது வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இது அஞ்சாவது வண்டி. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சென்னையில இருந்து வராரு. சென்னையில இருந்து நம்மள ஃபாலோ பண்ணுறோம். கே கே நகர்ல இருக்காரு. கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம்.
இல்ல, மதுரை.
மதுரை ஆயிலுங்களா?
என்ன மாத்திட்டேன் பாக்குறவங்க சொல்லுவோம்.
சரி, மதுரை ஆயில், மதுரை ஆயில்ல இருக்காரு. வண்டி பாருங்க, TN 07 AM 2786, fancy number 786 number. அதுக்கு வந்தாரு. நம்ம ஃபாலோவர்ஸ் தான், ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஃபாலோ பண்ணணும், நல்ல பொருள் நான் கொடுக்கணும். என்னால முடிஞ்ச வரைக்கும் நெகோசியேட் பண்ணி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அப்படியே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
அப்பா கிட்ட கொடுத்தாங்க.
வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. சரி,
வந்தேன் Bismillah கார்ஸ்ல நல்லா இருந்தது. ரேட்டுமே நல்லாவே கம்மி பண்ணி கொடுத்தாரு, நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தாரு. கேட்ட மாதிரி ஓனர்கிட்ட பேசினாரு. அவன் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி பண்ண வச்சு கொடுத்தாரு. அந்த இதுல வீடியோல பார்த்த மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்கப்பா.
மதுரவாயில் ஆல பக்கத்துல இருந்து வந்தேன்.
சரிப்பா, இன்ஜின் நல்லா இருக்கா? ஏசி நல்லா இருக்கா?
இன்ஜின் நல்லா இருக்கு. அவர் சொன்ன மாதிரி ஏசி நல்லா இருக்கு. ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. ஃபோன் பண்ணலாம், வந்து இறங்கிட்டு கூட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
சரி சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. என் ஃபாலோவர்ஸ் பொறுப்பா வச்சுங்க, சரிங்களா? நன்றிப்பா, நன்றி நன்றி. இனோவா ஒன்று வந்திருக்குங்க. 7179 ஃபேன்சி நம்பரோட இனோவா நம்மள்ட்ட அப்டேட்ல வந்துச்சு. பக்கா கண்டிஷன், டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாம் நல்லா இருக்கு. ரெண்டே ஓனர், பக்கா ஓன் போர்டு, டாப் மாடலு. வண்டி சுத்தமா இருக்கு. அப்டேட் பண்றேன், லாக் அப்டேட் பண்றேன். தெளிவான வண்டிங்க, தெளிவா டொயோட்டா இனோவா நம்மள்ட்ட அப்டேட்ல வந்திருக்கு. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு. Bismillah கார்ஸ்ல எப்படி இருக்கு பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்க வண்டி. சுத்தமான இனோவா ஒன்று அப்டேட்ல வந்துருக்கு. போடுற எல்லாமே நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க, கிளீனா ஃப்ரீயா உட்காந்து போலாம். இனோவா பத்தி உங்களுக்கு தெரியும். இனோவா போட்டு அதை ஒரு வண்டி வீடியோ போடல, அப்படியே கொடுத்துட்டேன். அதே மாதிரி தான் இதுவும். வண்டி வீடியோ வருமா இல்ல வண்டி சேல் ஆயிருமா தெரியாது. ஆனா கிளீனா சுத்தமா இருக்கு. பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து டயர்ல இருந்து நாலு டயரும் புது டயரோட நல்லா இருக்கு. பேக் சைடும் பாருங்க. ரெண்டே ஓனர். இனோவா நம்மள்ட்ட அப்டேட்ல வந்துச்சு. அப்டேட் பண்றேன். சுத்தமா இருக்கிற பொருள் தான் நம்ம கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி. அடுத்தது டொயோட்டா குவாலிஸ் ஒன்று வந்திருக்குங்க. TN 23 Vellore வண்டியே சரியா இருக்கும். RX top model, அலாய்வீலோட வந்துடும். வண்டி கழுவின்னு இருக்காங்க. கிரீன் கலர்ல வேற லெவல்ல ஒரு வண்டி வந்திருக்கு. வேலூர் வண்டி நம்மள்ட்ட. டொயோட்டா குவாலிஸ் சுத்தமா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். இன்னும் வண்டி வாஷ் பண்ணல, வாஷ் பண்றோம்னா அதை அப்டேட் பண்றோம். அதுவும் பாருங்க.
இந்த பக்கம் நிக்கிற வண்டி அதெல்லாம் அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. 4 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு, 2 வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த XUV 500 பாருங்க, சிங்கிள் ஓனரு, சரியா இருக்கு வண்டி, ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, தெளிவான வண்டி. இதுவும் இருக்கு நம்மள்ட்ட. சாண்ட்ரோ இருக்கு லோ பட்ஜெட்ல, ஈகோ இருக்கு, நானோ ஒன்று இருக்குங்க. அந்த நானோ 400 கிலோமீட்டர் போயிருக்கு. இதுவும் அதே மாதிரி 400 கிலோமீட்டர் போவோம். வாங்க நேரில் வந்து பாருங்க. இண்டிகா இருக்கு, பொலேரோ இருக்கு, சுத்தமா பாடியோட தெளிவா பொலேரோ இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா KV 100 இருக்குங்க. KV 100 2018ங்க, 64,000 கிலோமீட்டர் தான், கம்பெனி சர்வீஸ் வண்டி. KV 100 இருக்கு நம்மள்ட்ட, அதுவும் அப்டேட் பண்றேன், அதுவும் பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா i20 இருக்கு, i20 இருக்கு, டிசைர் இருக்கு, டிசைரும் தெளிவா இருக்கு. போலோ 2015 போலோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு, டீசல் வண்டி, அதுவும் நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. 5 வண்டி முடிஞ்சிச்சு, ஒரே நாள்ல 5 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. வேற வண்டி வந்தா போற கண்டிப்பா கமெண்ட் பண்ணி பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன், சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேங்க. வண்டி கிளம்புதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். 786 நம்பர் Hyundai Getz போட்டேன்ல, வீடியோ போட்டு 5 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். போய் அப்ப நல்லபடியா போயிட்டாங்க. சரி, ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாருங்க, அவர் 5 வருஷமா ஃபாலோ பண்றாரு. எத்தனை போட்டேன், என் சப்ஸ்கிரைபர் எத்தனை போட்டாங்க, எனக்கு சந்தோஷம். வண்டி கிளம்பிச்சுங்க. இந்த புகை தள்ளுறது, இந்த வண்டி குப்பையா இருக்கிறதுலாம் நம்மள்ட்ட இருக்காது. லோ பட்ஜெட்லயே நம்மள்ட்ட ஏசி ஒர்க் இருக்கும், எல்லா வண்டியிலும் ஏசி ஒர்க் இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. இனோவாவும் டொயோட்டா குவாலிஸ் வந்துச்சு, அப்டேட் பண்றேன், அதுவும் தனியா பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.